அவர் என்ன சொல்ல வருகிறார்? மத்தேயு 5ஆம் அதிகாரத்தை பாருங்கள், 33 ஆரம்பிக்கலாம். வாசிங்க.
அன்றியும் பொய்யாணை இடாமலும் உன் ஆணைகளை கர்த்தர் முன்னிலையாய் செலுத்துவாயாக என்று பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டதென்று கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், பரிசேதும் சத்தியம் பண்ண வேண்டாம், வானத்தின் பேரில் சத்தியம் பண்ண வேண்டாம்.
போதும் போதும். 34வது வசனம் எப்படி ஆரம்பிக்கிறது? நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இது ஒரு அதிகாரத்தோடு ஆரம்பிக்கிறது, ஒரு அத்தாரிட்டி. இவர் என்ன பண்றாருன்னா, மக்களுடைய பாரம்பரிய நம்பிக்கைகள், அவங்க இது நாள் வரையும் பிராக்டிஸ் பண்ண அந்த விஷயங்களை எல்லாம் எடுத்து சொல்லுகிறார். பாத்தீங்களா, இத்தனை நாள் வரைக்கும் நீங்க என்ன பண்ணீங்க? நேரா தேவனுக்கு முன்பதாக போய் என்ன பண்ணீங்க? சூடத்தை கொளுத்தி அடிச்சு நான் சொல்றதெல்லாம் சத்தியம், எலுமிச்சம்பழத்து மேல கையை வச்சு நான் சொல்றதெல்லாம் சத்தியம், திருநீர் மேல வச்சு சொன்னீங்க நான் சொல்றதெல்லாம் சத்தியம், கிறிஸ்தவங்க நீங்க என்ன பண்ணீங்க? மெழுகு வச்சு எரிய வச்சு அப்படி அடிச்சு நான் சொல்லுவதெல்லாம் சத்தியம்னு சொன்னீங்க. அதுக்கப்புறம் இந்த பைபிளை வச்சுக்கிட்டு பைபிள் மேல சத்தியம்னு சொன்னீங்க. இயேசுநாதர் போட்டோ மேல அடிச்சு சத்தியம்னு சொன்னீங்க. நான் சொல்லுகிறேன், இனி நான் சொல்லுகிறேன், இனி அப்படி நான் சொல்லுகிறேன். இங்கதான் கிறிஸ்தவன் என்கிற ஒரு நபர் அந்த இடத்துல தனியாக வருகிறார். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். சோ நீங்களும் நானும் பாரம்பரியத்தை பின்பற்ற இங்க இல்லை, யாரோ ஒருத்தர் சொல்லி வச்சதை பின்பற்ற இல்லை. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். கிறிஸ்து சொல்லி இருக்கிறாரான்னு பாருங்க. எதை செய்தாலும் கிறிஸ்து சொல்லி இருக்கிறாரா? நான் உங்களுக்கு இதை சொல்லுகிறேன், நீங்க என்ன பண்ண வேண்டாம், அப்படி செய்ய வேண்டாம். வேற என்ன செய்யறது? வாசிங்க.
உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள். இதற்கு
37 கரெக்ட். உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள், இதற்கு மிஞ்சினது தீமையினால் உண்டாயிருக்கும்.
இல்லதென்றும் சொல்.
எப்பொழுதுமே உண்மையை பிராக்டிஸ் பண்ணுங்க. அப்ப அப்ப சத்தியம் பண்ணி உண்மையை பேசாதீங்க. எப்பொழுதுமே உண்மையை பேசுங்கள். இதுதான் அதனுடைய அர்த்தம். ஆல்வேஸ், எப்பொழுதும் உண்மையை பேசக்கூடியவர்களாய் நாம் இருக்கிறோமா? இந்த சத்தியத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்னு ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறார். ஒரு கிறிஸ்தவன், வேதம் சொல்லுகிறது, அவன் சத்தியம் பண்ண மாட்டான். இதை ஒரு சடங்கா எடுத்துக்கொள்ளக்கூடாது. அப்படின்னா சத்தியம் அப்படிங்கிற வார்த்தையவே பயன்படுத்தக்கூடாது. பிரதர் I promise அப்படின்னு சொல்லுகிறதுனால ஏதோ நம்ம பெருசா பாவம் பண்ணிட்டோம்னு அர்த்தம் இல்லை. ஏன்னா அதுக்கப்புறம் தேவனே பல இடங்கள்ல என்ன பண்றாரு தெரியுங்களா? நான் ஆணையிட்டு சொல்லுகிறேன், அவரே சத்தியம் பண்ணுகிறார். இதோ நான் ஆணையிடுகிறேன். அவர் ஆணையிட பார்க்கிறாரு, யாருமே இல்லை, தன்னில் தானே சத்தியம் பண்ணுகிறார். எபிரேயர் புத்தகத்துல வாசிக்கிறோம். அவர் என்ன பண்றாரு? தன்னிலே சத்தியம் பண்ணுகிறார். அப்ப நமக்கு ஒரு கேள்வி என்ன, தேவனே சத்தியம் பண்ணிட்டு இருக்காரு, இது தவறு இல்லையா? அவரு சத்தியம் பண்ணக்கூடாது என்று சொல்லுகிறதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கிறது. நீங்கள் எப்பொழுதுமே உண்மையை உண்மைன்னு சொல்லுங்க, இல்லதை இல்லைன்னு சொல்லுங்க. அந்த ஒரு பிராக்டிஸ்குள்ள வாங்கன்னு சொல்றாரு. ஸோ ஒரு கிறிஸ்தவனுடைய குவாலிட்டி இங்க ஆரம்பிக்குது. ஆனா நம்ம கிட்ட இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையே பொய் சொல்லுகிறதுங்கிற இடத்துக்கு போக தேவையில்லை. நாம எல்லாரும், நான் உட்பட நீங்க உட்பட, நாம என்ன செய்வோம்னா ஒண்ணுங்கிறத ஒன்றன்னு பேசிடுவோம். ஒன்னை ஒன்றை ஆக்கினா அஞ்சுங்கிறது என்னவா மாறிடுது? ஏழரையா மாறிடுது. அப்ப 10 யோசித்து பாருங்க, எத்தனவா மாறி இருக்கும்? ஒன்னை ஒன்றன்னு தான் ஆக்கும். அங்க வந்து பெருசா தெரியாது. ஆனா அது 10 ஆச்சுன்னா எத்தனவா மாறிடும்? 15ஆ மாறிடும். அது எவ்வளவு பெரிய ஆபத்தா இருக்கு பாத்தீங்களா? ட்ரெயின் ட்ராக்கை பாருங்க, அப்படி ரெண்டும் இருக்கும். ஒரு சென்டிமீட்டர் இங்க ஒரு ட்ராக் மாறுச்சுன்னா ஒரு 10 அடி தூரத்துல ஒன்றும் தெரியாது. ஆனா அதுவே ஒரு 10 கிலோமீட்டருக்கு அப்புறம் இந்த தண்டவாளம் எங்க இருக்குன்னு தெரியாது, இந்த தண்டவாளம் எங்க இருக்குன்னு தெரியாது. ஏணி வச்சாலும் எட்டாது. ஏன்னா அங்க ஒரு சென்டிமீட்டர் விலகி விட்டது. நம்மளுடைய வாயின் வார்த்தைகள்ல நம்ம கிட்ட இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையே, நாம ஒருத்தர் பேசியதை நாம் ஒரு விதமாதிரி புரிந்து கொண்டு அதற்கு ஒரு அழகான மேக்கப் போட்டு நாம் வேறொரு அர்த்தத்தில் மற்றவர்களிடத்துல கொண்டு போய் என்ன செய்ய முடியும்? சேர்க்க முடியும். நம்மளுடைய லாங்குவேஜுக்கு அந்த அழகு இருக்கிறது. ஒரு சகோதரனுக்கு நீங்க சாம்பார் ஊத்துறீங்க, அவர் நல்லா இருக்குன்னு சொன்னாரு. அந்த நல்லா இருக்குங்கிறதையே அவரு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அழுத்தி சொல்லிட்டோம்னா அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அது நல்லா இல்லைன்னு சொன்ன மாதிரி அர்த்தமாய் மாறிவிடும். நல்லா இருக்கு, எவ்வளவு பாருங்க அந்த ஸ்டைல் லாங்குவேஜ்ல எவ்வளவு வித்தியாசத்தை வச்சிருக்கிறோம். ஒரே வார்த்தை தான், நல்லா இருக்கு, ஏன் நல்லா இருக்குன்னு தானே சொன்னேன். ஒரே வார்த்தையை நம்ம என்ன செய்ய முடியும்? ஈஸியா அந்த இடத்துல டைவர்ட் பண்ணி விட முடியும். இப்படி நாம அதுக்கு பூ வச்சு பொட்டு வச்சு எல்லாத்தையும் மாத்தி பேசிக்கொண்டு இருக்கக்கூடியவர்களாக இருப்போம் என்று சொன்னால் நாம ஒரு கிறிஸ்தவர்களாக இருக்க முடியாது. ஆனா இதுல நாம குறைவுள்ளவர்கள். நமக்கே தெரியாம நாம மறைமுகமாக அதை செய்து விடுவோம். ஒருவர் மேல காழ்ப்புணர்ச்சி இருக்குன்னு சொன்னா அவர் என்ன பேசினாலுமே அதை தவறாய் புரிந்து கொள்ளுவோம். தெரியுங்களா? நம்மளை சொல்ற மாதிரியே இருக்கும். பிரதர் என்னதான் சொல்லிட்டாரு, அந்த சகோதரன் என்னதான் சுட்டி காமிச்சிட்டாரு, இந்த சகோதரன் சுட்டி காமித்து விட்டார். அதற்கு என்ன காரணம் இருக்க முடியும்னா, ஏற்கனவே நாம ஏதோ ஒரு வகையில பாதிக்கப்பட்டிருக்கிறோம். அப்ப ஏதோ ஒண்ணு சொன்னா நமக்கு அது சொல்ற மாதிரியே இருக்கும். ஒரு சபையில நான் பிரசங்கம் பண்ண சென்றிருந்தேன். தற்செயலாக அங்கு கடனை பற்றி பேச வேண்டிய சூழ்நிலை வந்து விட்டது. அந்த சபையில எல்லாருமே கடன்ல பிரச்சனையில மாட்டி சிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. இவங்க என்ன நினைச்சிட்டாங்க, இந்த போதகர் நாங்க எல்லாம் கடன்ல இருக்கிறோம்னு இந்த போதகர்கிட்ட சொல்லி இவரை வம்படியா கூட்டிட்டு வந்துட்டாரு. அவங்களுடைய கோபங்கள் எல்லாம் அந்த சபை போதகர் மேல அப்படியே திரும்பிருச்சு. நாம எல்லா இடத்துலையும் கடன் வாங்கி வச்சிருக்கிறத இவருக்கு தெரிஞ்சு இவரை கூப்பிட்டு வந்து என்ன பண்ண விட்டாரு, பேச விட்டாரு அப்படின்னு திரும்பிருச்சு. நிறைய இடங்கள்ல நம்மளுடைய குடும்ப சூழல், நாம பழகி வந்த இது, நாம பேசுனது, நாம விழுந்து போனது, இதையெல்லாம் வைத்து கொண்டு ஒரு பேச்சை நாம கேட்கும் பொழுது அந்த உண்மை சாரம்சம் மாறிவிடுகிறது. அதை எடுத்துக்கொண்டு நாம தப்பா வேற ஒரு விஷயத்தை கன்வே பண்ண வாய்ப்பு இருக்கு.
ஆண்டவர் சொல்லுகிறார், இதற்கு மிஞ்சினது என்னவாய் மாறிவிடும்? கண்டிப்பா தீமையாய் மாறிவிட வாய்ப்பு இருக்கிறது. அதனால யாரோ ஒருத்தர் உங்ககிட்ட ஏதோ ஒரு விஷயத்தை சொல்ல வருகிறார், ஏதோ ஒன்ன சொல்றாங்கன்னா உடனடியாக அதை நீங்க அப்படியே பாஸ் பண்ண வேண்டாம், மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ண வேண்டாம். கண்டிப்பா அவர் சொன்னதுல ஏதாவது ஒன்று கூட குறைய இருக்கா அப்படின்னு யோசிங்க. எப்பொழுதுமே எல்லா இடத்துலையுமே ஒரு மனக்குறைகள், கருத்து வேறுபாடுகள் இருந்துகிட்டே தான் இருக்கும். பல ஆண்டுகள் கழித்து தான் இதையெல்லாம் நானே புரிந்து கொள்ள முடிகிறது. சில இடங்களிலே மனைவி ஃபோன் பண்ணி என்கிட்ட பேசும் பொழுது அந்த கணவனை கொன்றலாங்கிற அளவுக்கு இவங்க என்கிட்ட பேசிடுவாங்க. இந்த அளவுக்கு மோசமான ஆளா, இவரெல்லாம் உயிரோட இருக்கக்கூடாதியா, இவரெல்லாம் கொன்னே போகணுன்னு. அப்புறமேல அவர் ஏதாவது ஃபோன் பண்ணி சொன்னாதான் நமக்கு விஷயம் தெரியுது, இந்த அம்மா இதுக்கு மேல இருக்கே போல் இருக்கே, பாவம் ஒரு அப்பாவியான கணவனை போய்கிட்டு. அப்ப ஒருத்தருடைய இதை கேட்கும் பொழுது அது வேற மாதிரி தெரியுது, இங்க ஒருத்தருடைய பாயிண்ட் ஆஃப் வியூல கேட்கும்போது இது வேற மாதிரி தெரியுது. இவங்க ரெண்டு பேரையும் வச்சு பேசி குடும்பத்தாரை வச்சு பேசினா இந்த ரெண்டு பேருமே படுமோசமான ஆட்கள் போல் இருக்குப்பா அப்படின்னு ஒரு இடத்துக்கு கூட நம்ம போக வேண்டியதா இருக்கு. வித்தியாசமான கண்ணோட்டங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. அப்ப வெறுமனே ஒரு வார்த்தையை மட்டும் கேட்டுக்கொண்டு நீங்களும் நானும் முடிவெடுக்க முடியாது. ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்க எந்த விஷயத்தை பேசினாலும் உள்ளதை உள்ளதென்று, இல்லதை இல்லதென்று என்ன பண்ணிருங்க. அது எதை காண்பிக்குதுன்னா, ஏதோ இது நடந்துச்சு இது நடக்கலன்னு இல்லை, அந்த கருத்தை சரியா கொண்டு போய் சேருங்கன்னு அர்த்தம். அதுல கூட குறைய இல்லை. இதுதான் அதை கொண்டு போய் சேர்ப்பது என்பது சாதாரண விஷயம் இல்லை. சண்டேஸ் கிளாஸ் பிள்ளைகளுக்கு ஆக்டிவிட்டிஸ் நம்ம வைப்போம். அந்த மாதிரி ஒரு கொரியன் சர்ச்சில் என்ன பண்றாங்கன்னா, அதுல ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30-40 பிள்ளைகளை வரிசையாக நிப்பாட்டிட்டாங்க. எல்லாருடைய கண்களையும் கட்டி விட்டார்கள். எல்லாருடைய கண்ணையும் கட்டிட்டு இங்க ஒரு வார்த்தையை சொல்லுகிறார்கள். இந்த வார்த்தை அவர் நல்லவர், அவர் கெட்டவர், இப்படி ஏதோ ஒரு வார்த்தையை முதல்ல ஆரம்பிக்கிற ஒரு பிள்ளைகிட்ட காதுல சொல்றாங்க. இந்த பிள்ளை என்ன செய்யணும், அதுக்கு முன்னாடி இருக்கிறவங்க கிட்ட அந்த வார்த்தையை சொல்லணும். அதுக்கு முன்னாடி இருக்கிறவங்க இப்படி இந்த வார்த்தை போயிட்டு போயிட்டு கடைசியில கடைசி பிள்ளை அந்த வார்த்தையை சொல்லுது, சம்பந்தமே இல்லாத ஒரு வேர்டை சொல்லுது. கண் முன்னாடி நிரூபித்து காண்பித்தார்கள். அது எப்படி மாறும்? இங்க காதுகிட்ட நம்ம கேட்கிறோம், ஒரு பொண்ணு பின்னாடி இருந்து சொல்லுது, இதை கேட்டுட்டு அடுத்தவங்க கிட்ட சொல்றோம், அடுத்தவங்க கிட்ட சொல்றோம், இப்படியே போய்கிட்டு இருக்கு. இங்க ஆரம்பிக்கும் போது ஒரு வார்த்தை சொன்னாங்க பாத்தீங்களா, சம்பந்தமே இல்லாம ஒரு வார்த்தை இங்க வந்து அவங்க இதுதானே என்கிட்ட சொன்னாங்க, எல்லாருக்கும் ஒரே சிரிப்பு. ஆனா இதுல ஒரு பெரிய பாடம், கண்ணு முன்னாடியே இப்படி ஒரு சாதாரண ஒரு வார்த்தையவே நாம பாஸ் பண்ணி விட்டோம்னு சொன்னா சுத்தி வரும்போது என்னவா வருது, சம்பந்தமே இல்லாம ஒரு வார்த்தையாய் வந்து நிக்குது. அப்ப குடும்பங்களுக்குள்ளாக நீங்களும் நானும் எங்கெங்கேயோ, அவர் எங்கேயாவது பொள்ளாச்சியில உட்காந்துருப்பாரு, இவர் எங்கேயோ உட்காந்துருப்பாரு, நடந்தது தெரியுமான்னு சொல்லி அங்க போய் இந்த அம்மா பேசிட்டு வரும், இந்த புருஷன் அங்க போய் உன்னை பேசிட்டு வருவாரு, சம்பந்தமே இல்லாம இருக்கும். ஆண்டவர் அதை அருவருக்கக்கூடியவரா இருக்கிறார். ஸோ குடும்பங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல முதல் பிரச்சனை ஆரம்பிக்கிறதே இதுதான். உங்க மருமகளை பத்தி யாரோ ஒருத்தவங்க உங்க மாமியாராகி உங்ககிட்ட வந்து சொன்னா அடுத்த நிமிஷம் நேரா போய் கேட்டுருங்க, வேற எதுவுமே நீங்க செய்ய வேண்டாம். என்ன பண்ணலாம், பாருமா நம்ம அத்தை உன்னைய பத்தி இப்படி சொல்லுச்சுன்னு சொல்லிருங்க. அதே மாதிரி உங்க மருமகளா நீங்க இருந்தீங்கன்னா, உங்க மாமியார் இப்படி பேசுனாங்கன்னு சொல்லி யாரோ ஒருத்தர் வந்தா அதையே நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க. மா, இந்த மாதிரி அவங்க கிட்ட போய் என்ன பண்ணியிருக்கிறீங்க, நீங்க பேசி இருக்கிறீங்களா என்னன்னு எனக்கு தெரியல, அவங்க வந்து பேசி இருக்கிறாங்க, அது உண்மையா பொய்யா? இதுல ரெண்டு நல்லது நடக்கும். உண்மையிலே பேசி இருந்தாங்கன்னா, ஐயையோ நம்ம என்ன பேசினாலும் போய் சொல்லிடுறாங்கடா சாமி, இனிமேல் என்ன பண்ணக்கூடாது, பேசக்கூடாதுன்னு ஒண்ணு ஆஃப் ஆயிரும். அப்படி இல்லை, ஒருவேளை நீங்க பேசாத ஒன்ன பேசினதாக சொன்னால் நாம இனிமேல் கவனமா இருக்கணும். இந்த மாதிரி ஆளுக கிட்ட தப்பி தவறி கூட எதையும் பேசி விடக்கூடாது. வேற ஏதாவது நீங்க பேசியிருப்பீங்க, அவங்களே உங்க வாயை போட்டு என்ன செஞ்சிருவாங்க, கிண்டி வாங்கிருவாங்க. என்னம்மா உங்க மருமகள்லாம் நல்லா சமைக்கிறாங்களா? நல்லா நல்லா சமைப்பா. இல்ல அந்த அளவுக்கு ரசம்லாம் வைக்கிறது இல்லைன்னு கேள்விப்பட்டனே. இல்ல என்னைக்கோ ஒரு நாள் உப்பு போடாம விட்டா நீங்க யதார்த்தமா சொல்லியிருப்பீங்க பாத்தீங்களா, அது போதும் அவங்களுக்கு. நீங்க ரசத்தை கேவலமா வச்சீங்கன்னு உப்பு போடாம ரொம்ப வாயிலே வைக்க முடியலன்னு சொல்லிட்டாங்க உங்க மாமியானா எப்படி இருக்கும்? அவங்க யதார்த்தமா ஆமா ஒரு நாள் உப்பு போடாம விட்டான்னு ஒரு அப்படி சாதாரணமா சொல்லியிருக்கலாம். ஆனா நீங்க இப்ப ஒரு பாடத்தை கற்றுக்கொண்டு விடுவீர்கள். இதை கூட இனிமேல் இந்த மாதிரி ஆளுகிட்ட என்ன பண்ணக்கூடாது, பேசக்கூடாது. என் மருமக வைக்கிற சமையல் வாயிலே வைக்க முடியாட்டியும் பரவாயில்லை, அவளை மாதிரி யாரும் சமைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நீங்க போயிருவீங்க. உண்மையா இல்லையா? இதெல்லாம் பிராக்டிக்கலா நீங்க முதிர்ச்சியான வாழ்க்கைக்குள்ள என்ன செய்யணும், வரணும். ஏன்னா உங்க வாயிலிருந்து ஏதாவது கிடைக்காதா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, தேடிக்கிட்டு இருப்பாங்க, எதையாவது ஒன்ன பேசுவாங்க. அவ்வளவுதான். இது ஒரு பக்கம் உங்களுக்கு சேர்ந்துருச்சுன்னா, நம்மை பற்றி மாமியார் பேசிட்டாங்க, மருமகள் பேசிட்டாங்க, மாமனார் பேசிட்டாங்க, நீங்களே மனதுக்குள்ள வைத்துக் கொண்டிருப்பீங்க. அடுத்து அவங்க ஏதாவது ஒன்ன செய்யும் பொழுது இன்னும் கூடுதலான குழப்பத்தை அது கொண்டு வந்து விடும். எதையுமே ஓப்பனா கேட்டுருங்க, இது நடந்துச்சா இல்லையா, எனக்கு இந்த மாதிரி ஒருத்தவங்க சொன்னாங்க அப்படின்னு ஆட்டம் போய் கேட்டுருங்க. எல்லாமே இந்த பிரச்சனை சரியாயிரும். வேற யாரையும் தூது விடாதீங்க, யாரையும் இந்த விஷயத்துல நம்பாதீங்க. இது உங்க ஃபேமிலி. ஆண்டவர் சொல்லுகிறார், உள்ளதை உள்ளதென்றும். அப்படி நடக்காத ஒன்ன என்ன பண்ணாதீங்க, சொல்லாதீங்க. ஆனா இது பெரிய ஒரு சோதனையான ஒரு இடம். இந்த சின்ன விஷயத்தை நாம மாற்றிக்கொண்டாலே போதுமானது. இதுல நீங்க இந்த சின்ன விஷயத்தை கத்துக்கணும்னா நீங்க அரசியல்வாதிகளிடம் சென்று கற்றுக்கொள்ளுங்கள். ஒரு அரசியல்வாதி ஒரு மைக்கை பிடிச்சு ஒருத்தர் பேசுறாருன்னா நல்ல ஒரு மரியாதைக்குரிய ஒரு அரசியல்வாதியை எடுத்துக்கலாம், எல்லாரையும் சொல்லல. ஒரு மைக்கை பிடிச்சு பேசுறாருன்னா அவர் மண்டைக்குள்ள ஒரு பெரிய சாஃப்ட்வேரே ஓடிட்டு இருக்கும். இப்ப இதை சொன்னா என்ன நடக்கும், இதை வச்சு இவங்க ஏதாவது ட்விஸ்ட் பண்ண முடியுமா முடியாதா, என்ன பண்ணலாம், ஒருவேளை இதுக்கு முன்னாடி 10 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வேற எதையாவது பேசி வச்சிருக்கிறோமா? அப்ப அதுக்கு முரண்பாடாயிருமா? ஒரு மைக்குக்கு முன்னாடி ஒரு அரசியல்வாதி நிற்கும் பொழுது அப்படி சும்மா இல்லை, அப்படியே தீக்கு முன்னாடி போய் நிக்கிற மாதிரி பயங்கரமா யோசித்துக்கிட்டு, சில பேர் யோசிக்காம பேசிட்டு இருப்பாங்க. அவங்கள மக்கள் மதிக்கவும் மாட்டாங்க. அவ்வளவு எளிதா அங்க போய் பேசிட முடியாது. அவங்களுடைய வாயின் வார்த்தைகளை ஏதாவது சிக்கிறாதான்னு காத்துக்கிட்டு இருப்பாங்க. ஒரு பெரிய தெலுங்கு சினிமாக்கள் எல்லாவற்றிலும் நடிக்கக்கூடியதான ஒரு நடிகர் அரசியல்ல போய் நின்னார். சிரஞ்சீவி, கரெக்ட். அது அவர் தம்பி. ரெண்டு பேரும் போய் அரசியல்ல நின்னாங்க. கடைசியில பாத்தீங்கன்னா ஒத்து வரல, கொஞ்சம் வெளியில வந்துட்டாரு. இவரு தமிழ் சேனல் ஒன்றுக்கு பேட்டி அளிக்கிறார். அவர் தன்னுடைய வாழ்நாளிலே தெலுங்கு சினிமாக்களுக்கு அர்ப்பணித்து அங்க வந்து சூப்பர் ஸ்டார் மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இப்ப தமிழ்ல வந்து அவர் பேட்டி கொடுக்குறார். அவர் அப்படியே எடுக்கிறாங்க, சார் உங்களுக்கு எந்த மொழி சினிமா ரொம்ப பிடிக்கும்னு கேட்குறாங்க. இது தமிழ் டிவி. இப்ப இவர் என்ன சொல்ல முடியும்? உண்மை என்ன அப்படின்னா நிச்சயமா தெலுங்குன்னு தான் சொல்லணும். இவர் எங்க ஆரம்பிச்சார் தெரியுங்களா? பாருங்க, ஆரம்பத்துல நான் இங்கிலீஷ் படம் ரொம்ப அதிகமா, அதுக்கப்புறம் ஹிந்தி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தமிழ், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தெலுங்கு. கேட்ட கேள்வி ஒண்ணு, இவர் என்ன பண்றாரு, எங்க ஆரம்பிக்கிறாரு? இங்கிலீஷ். ஆனா நான் அந்த செய்தி சேனலை பார்த்து கொண்டிருந்த பொழுது எந்த அளவுக்கு இவர்கள் ஞானமாய் பேசுகிறார்கள், அவங்களுக்கு தெரியும் யாரையும் நாங்க என்ன பண்ணக்கூடாது. இது ஒரு தமிழ் சேனல் பேட்டி ஆண்டு கொண்டிருக்கு, இல்ல எனக்கு தமிழ் தான் பிடிக்கும்னா யாரும் நம்பவும் மாட்டாங்க. அது ஓவரா ஐஸ் வைக்கிற மாதிரி இருக்கு. கடைசி வரைக்கும் அவரு எதுவுமே சொல்லல. ஒரு சாதாரண உலக பிரகாரமான ஒரு மனிதனுக்கு யாரை எப்படி எந்த இடத்துல எப்படி பேச வேண்டும் என்று தெரிந்திருக்கிறது. அப்படியே அங்கங்க ஊரெல்லாம் சுத்துறாரு. கடைசி வரைக்கும் இந்த கேள்விக்கு அவர் பதில் சொல்லவே இல்லை. மழுப்பிட்டு எல்லாமே எனக்கு ஓகேங்கிற மாதிரி அங்க சுத்தி வந்துட்டாரு. கேட்கிறவர் இனி கேட்க முடியாது, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. நம்மளுடைய குடும்பத்தை குறித்து கூட இந்த மாதிரி சூழலை நீங்கள் எதிர்கொள்ளலாம் எல்லா இடத்துலையும். அப்புறம் இவன் என்ன பண்றான், அங்க மருமக, அப்புறம் மாமியா, இப்படி கேள்விகள் அநேக இடங்களுக்கு உங்களுக்கு வந்துகிட்டே தான் இருக்கும். இது ஒவ்வொரு இடத்திலும் நீங்க தீக்கு முன்னாடி நின்றுட்டு இருக்கிறீங்க. நீங்க என்ன பதில் சொல்றீங்கிறது ரொம்ப முக்கியம். சில இடங்கள் நீங்க பதில் சொல்லாம கடந்தும் போக வேண்டி இருக்கிறது. ஆண்டவர் மிகைப்படுத்தி அல்லது கூட குறைய பேசக்கூடியவர்களை குறித்து சொல்லுகிறார். நாம் அப்படி பேசவும் வேண்டாம். அப்படி பேசுகிறவர்கள் இருக்கிறார்கள், அவர்களிடத்துல எச்சரிக்கையாகவும் இருங்க. இது எல்லாமே ஒரு முதிர்ச்சி அடைந்த கிறிஸ்தவ வாழ்க்கையை வெளிப்படுத்துகிறது.